பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். ஸோ நண்பருடைய ஒரு புதிய தொடக்கம் ரவி மோகன் ஸ்டுடியோஸ். ஸோ மனசார அவர் ரொம்ப நல்லா இருக்கணும். இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு ஆரம்பமாக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவங்க டீம் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் மிச்சம் உள்ளே பேசுகிறேன். நன்றி, thank you.
காலையில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதா? Okay okay. காலையில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். அது ஒரு முக்கியமான ஈவெண்ட். நம்ம ஜெயம் ரவி சார் ரவி மோகன் ஸ்டுடியோஸ்னு ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஹீரோவாக இருந்து அவர் இவ்வளோ பெரிய ஒரு இடத்திற்கு வந்து, அவங்க ஒரு பெரிய ஃபேமிலி, அவங்க அப்பா மோகன் சார் எடிட்டர், அவங்க ஃபேமிலியிலேருந்து வந்து இன்றைக்கி ஒரு ஆக்டராக தன்னை நல்ல நிலைநாட்டி ஒரு நல்ல ஹீரோவாக இன்றைக்கி வந்து அதோட தன் பயணத்தை நிப்பாட்டிக்காமல் அடுத்த கட்டத்துக்கும் போய் ஒரு ப்ரொடியூசராகி.